வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கம் செல்லமுடி ஏரியா கவுண்டனூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி இது 6 மந்த்துக்கு முன்னாடி போட்டது தான். போரில் தண்ணி கம்மி, பைப் பஸ்ட்டாக இருந்தது. புது போர் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி 700 அடி போர், இப்போ 670 அடி. 600 அடியில் 1.5 இன்ச் டெலிவரி கருப்போஸ் போட்டிருக்கோம். தண்ணி 300 அடியில் கிடச்சிருக்கு. டல் கிளைமேட் தான். ப்ரெஷர் ஆனால் நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. 1.5 இன்ச் டெலிவரி நல்லா வாய்க்கா பாசம் தண்ணி போய்கிட்டு இருக்கு. பேனல் ஆல்ரெடி போட்டது தான். போரில் தண்ணினால மோட்டரை மாற்றி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். 3000 what BLDC motor, hybrid motor தான். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலையுமே ரன் பண்ணலாம். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. வெயில் டல் தான், வெயில் தான் இன்னும் போகிற ஒரு 8 பேனல் வச்சுருக்கோம். வாரி பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம் பேனல் ஃபுல்லாகவே. தண்ணிலாம் ஓட்டியிருக்காங்க அந்த போரில், பஸ்ட் ஆகிருக்கு. பேனல் 8 பேனல் வந்து சீரியல் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்டாக. இவங்க போர் மோட்டார் போட்டு கம்ப்ரஸர் வச்சு ஆயில் இன்ஜினில் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. லைட்னிங் அரெஸ்ட் இந்த இடத்துல ஃபிட் பண்ணி கொடுத்தோம். 8 பேனல் வாரி பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லாவே ஓடிக்கிட்டு இருந்தது. 3000 what BLDC hybrid motor, 160 metre, 14,000 litre motor 10 ஆம்ஸில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. தண்ணி ஓடிட்டு இருக்கு. பழைய போர் இதுதான். இந்த போருக்கும் அந்த போருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக நூல் பிடிச்ச மாதிரி ஒரு 10 அடி கேப்பில் தான் போட்டிருக்காங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஓடிச்சுன்னா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிட்டு மோட்ரு போட்டு போயிருக்காங்க. ட்ரை ஆனதை பார்க்கல. மோட்ரு சூடு பயங்கரமாக பைப்லாம் ஏறி இங்கே வருங்க. மோட்டருக்கு பக்கம் எப்படி பைப் பஸ்ட் ஆயிருக்குன்னுட்டு. போர்லேயும் தண்ணி கிடையாது. இது பஸ் ஸ்டாண்ட் தான் அவர் பார்க்கல. போரில் தண்ணி சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு புது போரை ஓட்டிட்டார். ஓட்டுறதா சொல்லியிருந்தார் ஆல்ரெடி. ஓட்டுறதுனால 300 அடியில் தண்ணி வந்திருக்கு. இது வந்து ஓட்டும் போது சொல்லிக்கிற அளவுக்கு தண்ணி எதுவும் வரல. ஆனால் ஒரே நேராக தான் இருக்குது. 25 ஆம்ஸ் DC MC breaker வச்சு கொடுத்துருக்கோம். வாட்ஸ் 2800, வோல்டேஜ் 281 வந்துக்கிட்டு இருக்குது. RPM 3400 RPM motor run ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி ஒரே லெவல் ஊற்றிட்டு 300 அடி மட்டம் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குது. 1.5 டெலிவரி ஃபுல்லாக நல்லா வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து 1.25 டெலிவரி போட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு 200 அடி தண்ணி கொண்டு போகிறாரு. 450 வாட்ஸ் பேனல் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான் நாலா பக்கமுமே. ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். வெயில் மூடி மூடி காஞ்சிக்கிட்டு இருக்குது. மேகம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மேகமாக தான் இருக்குது. டல் கிளைமேட்டு தான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இது வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் மோட்டாரை வந்து இன்னொரு போருக்கு மாற்றி தான் கொடுத்துருக்கோம். இதுக்கான ரேட்லாம் எதுவும் கிடையாது. தண்ணி நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. ஓகே, பாய்.